தூங்குமூஞ்சி வாத்தியார். ஒரு சிறிய ஊரில் ஒரு வாத்தியார் இருந்தார். பாடம் சொல்வதில் அவருக்கு நல்ல அறிவு இருந்தாலும் மதிய உணவுக்குப் பிறகு அவரை கட்டுப்படுத்த முடியாத ஒரு பழக்கம் இருந்தது. வயிறு நிறைந்ததும் கண்கள் தானாகவே மூடிக்கொள்ளும். அதனால் மாணவர்களை புத்தகத்தை திறந்து படிக்கச் சொல்லிவிட்டு தானோ மேசையில் சாய்ந்து சற்றே கண்மூடுவது அவருக்கு சர்வ சாதாரணமான விஷயமாகிவிட்டது. ஆரம்பத்தில் மாணவர்கள் மரியாதையுடன் இருந்தார்கள். ஆனால் நாள்தோறும் இதே நிலை தொடர அவர்கள் மெதுவாக வாத்தியாரை கேலி செய்யத் தொடங்கினார்கள். வாத்தியாரே, வகுப்பில் ஏன் இப்படி தூங்குகிறீர்கள் என்று கேட்டபோது வாத்தியார் அதை தவிர்க்காமல் பெருமையுடன் ஒரு பதிலை தயாரித்திருந்தார். நான் தூங்கவில்லை, தினமும் கனவுலகிற்குச் சென்று வருகிறேன். அங்கே பண்டைய காலத்து பெரிய ஞானிகளை சந்தித்து அறிவு சேர்த்து வருகிறேன். அதனால்தான் உங்களுக்கு நல்ல பாடம் சொல்ல முடிகிறது என்று சொல்வார். மாணவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு, இவர் நம்மை ஏமாற்ற நினைக்கிறார் என்று புரிந்து கொண்டார்கள். இந்த காலத்து மாணவர்கள் எளிதில் நம்பும் வகையினர் அல்ல. ஒரு நாள் அவர்கள் ஒரு திட்டம் போட்டார்கள். அந்த நாள் வாத்தியார் வழக்கம் போல் வகுப்புக்குள் நுழைந்தார். ஆனால் அவர் பார்த்த காட்சி அவரை அதிர்ச்சியடையச் செய்தது. முழு வகுப்பும் அமைதியாக ஒவ்வொரு மாணவரும் தங்கள் மேசைகளில் தலை சாய்த்து தூங்குவது போல நடித்துக் கொண்டிருந்தார்கள். கோபமடைந்த வாத்தியார் உடனே பிரம்பை எடுத்தார். என்ன இது, வகுப்பில் தூங்குகிறீர்களா என்று சத்தமாக கேட்டுக்கொண்டே மாணவர்களை தட்டி எழுப்பினார். அப்போது மாணவர்கள் அனைவரும் எழுந்து ஒரே குரலில் மரியாதையுடன் சொன்னார்கள், வாத்தியாரே, நீங்கள் தினமும் போகும் கனவுலகிற்கே நாங்களும் சென்றோம். அங்கே ஞானிகளை பார்த்தோம். அதனால்தான் இப்படி தூங்கினோம். அந்த நொடி வாத்தியார் பேச முடியாமல் நின்றார். அவரது முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை, ஈயாடவில்லை. தான் சொன்ன பொய்யே தன்னை பாடமாக கற்றுத்தந்ததை உணர்ந்தார். அன்று முதல் அவர் வகுப்பில் தூங்குவதை முற்றிலும் நிறுத்தினார். மாணவர்களுக்கும் நேர்மையாக பாடம் சொல்லத் தொடங்கினார். நீதி: பிறரை ஏமாற்றும் வார்த்தைகள் ஒரு நாள் நம்மையே பாடமாக கற்றுத்தரும். ஆசிரியரானவர் நடத்தையால் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.